Ayyanar துணையில அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். நிலா அதிரடியான முடிவெடுக்க போறாங்க. கார்த்திகாவுடைய அம்மா அப்பாவை எதிர்த்து கார்த்திகாவை சேரனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்க. நிலா மனசுல ஒரு யோசனை ஓடிக்கிட்டே இருக்கு. எப்படியும் நம்ம இந்த வீட்டுல இருந்து போறதுக்குள்ள கார்த்திகாவை இந்த வீட்டுக்கு வர வச்சே ஆகணும். எல்லா உண்மையும் எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. எல்லாரும் நம்ம மேல கொஞ்சம் மனசு வருத்தத்துல தான் இருக்காங்க. பல்லவன் சொல்லவே வேணாம், என் மேல ரொம்ப அன்பு வச்சுட்டான். நான் அந்த வீட்டை விட்டு போனா ரொம்ப கஷ்டப்படுவான். என்னை அண்ணி அண்ணின்னு சொல்லி சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருந்தான். நான் போயிட்டேன்னா ரொம்ப மனசு உடஞ்சு போயிடுவான். அப்ப நான் இங்கிருந்து போறதுக்குள்ள அவனுக்கு புது ஒரு அண்ணி இந்த வீட்டுக்கு வந்தாகணும் அப்படின்னு சொல்லி நிலா நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. பல்லவன் ரொம்ப உட்காந்து அழுதுகிட்டு இருக்காரு. இங்க பாருடா பல்லவா, நீ ஒன்னும் சின்ன பையன் கிடையாது. காலேஜ் முடிக்க போற நீயும் ஒரு இடத்துக்கு வந்து ஒரு பொறுப்பெல்லாம் இன்னும் உனக்கு நிறைய இருக்குடா. நான் உனக்கு புரியுற மாதிரி தானே சொன்னேன். இது ஒரு சூழ்நிலை கல்யாணம். இதை என்னால ஏத்துக்கிற முடியாது, உங்க அண்ணன் சோழனாலே இதை ஏத்துக்கிற முடியாது. ரெண்டு பேரும் ஏத்துக்கிற முடியாத ஒரு வாழ்க்கையில எப்படிடா இருக்கிறது? அதனாலதான் இந்த விவாகரத்து. இங்க பாரு, நீ என்னை அண்ணின் உரிமையோட பேசலாம் வைக்கலாம். என்னை நீ எப்ப வேணாலும் வந்து பார்க்கலாம் இந்த வீட்டை விட்டு நான் போனதுக்கு அப்புறமா. ஆனா நான் இந்த வீட்டை விட்டு போறதுக்கு முன்னாடி கண்டிப்பா இந்த வீட்டுக்கு உனக்கு ஒரு புது அண்ணி வந்தே தீருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் கிட்ட சொல்லையில பல்லவன் நிலாவை பாக்குறாரு. நான் யார சொல்றேன்னு தெரியுமா? கார்த்திகாவை தான் சொல்றேன். சேரண்ணனாக்கு கார்த்திகாவை பிடிச்சிருக்குன்னு எனக்கு நேத்து தான் தெரிஞ்சு. சேரண்ணாக்கு கார்த்திகா பிடிச்சிருக்கேல, அப்ப கார்த்திகாவை சேரண்ணா கல்யாணம் பண்ணி வைக்கிறதுல என்ன தப்பு இருக்கு? கார்த்திகா ரொம்ப பயப்படுறாங்க. அதுக்கு நான் தான் ஒரு முடிவு பண்ண போறேன். சேரண்ணாக்கும் கார்த்திகாக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க போறேன். கார்த்திகா இந்த வீட்டுக்கு உங்களுக்கெல்லாம் அண்ணியா வந்ததுக்கு அப்புறமா நான் இந்த வீட்டை விட்டு போயிருவேன் பல்லவா அப்படின்னு சொல்லி இங்க நிலா சொல்லையில பல்லவனுக்கு ரொம்ப அழுக வந்துருது. டேய் இப்பதானடா சொன்னேன் அழுகாதுன்னு, மறுபடியும் அழுதுகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி நிலா சொல்லையில, அட போங்க, நீங்களும் ஏமாத்திட்டீங்களே கடைசியில. எல்லாரும் சொல்ற மாதிரி இந்த வீடு பொண்ணுங்க தங்காத வீடு பொண்ணுங்க தங்காத வீடுன்னு சொல்ற மாதிரி நீங்க வந்தீங்க, கொஞ்ச நாள் இருந்தீங்க, போயிட்டீங்க. இப்ப கார்த்திகாவுமே கல்யாணம் பண்ணி இங்க கூட்டிட்டு வாங்க, அதுக்கப்புறம் நாளைக்கு அவங்க அம்மா அப்பா வந்து பிரச்சனை பண்ணுவேன், அவங்களையும் கூட்டிட்டு போயிடுவாங்க. இதுதானங்க இந்த வீட்டோட நிலைமை அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் சொல்லில, என்னடா போங்க வாங்கன்னு பேசுற அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்கையில, ஆமா அண்ணின்னு ஒரு உரிமை எடுத்து பேசிக்கிட்டு இருந்தேன், அது இனிமேல் கிடையாது அப்படின்னு சொல்லி நீங்களே சொல்லிட்டீங்க. இதுக்கு மேல எப்படி நான் உங்களை அப்படி கூப்பிடுறது? அதான் உங்களை போங்க வாங்கன்னு இனிமேல் நான் கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் சொல்லிட்டு போயிடாரு. நிலாக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிருது. என்ன இவ இவ்வளோ எமோஷனலா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலாக்கு பார்த்தா எப்படியாவது கார்த்திகாவை சீக்கிரம் இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ணலாம்? கார்த்திகாவும் பேச மாட்டேங்கிறாங்க. இந்த கல்யாணத்தை எப்படி தடுத்து நிறுத்துறது? ஒருவேளை கல்யாணத்தன்னைக்கு எப்படியாவது போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணியோ இல்ல போலீஸை நேர கல்யாண மண்டபத்துக்கு கூட்டிட்டு போயோ இந்த பொண்ணுக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்ல, கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டா என்ன? அப்புறம் அந்த கல்யாணம் நடக்காதுல்ல.
அப்புறம் எப்படியும் கார்த்திகா கல்யாணம் நின்றோம். கார்த்திகாவை அப்படியே விறுவிறுன்னு சேரன் அண்ணா கூட கூட்டிட்டு வந்து கல்யாணம் பண்ணி வச்சிடலாம். இந்த மாதிரி பண்ணா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிலா யோசிக்கிறாங்க. சேச்சே, இப்படியெல்லாம் வேணாம். ஒருவேளை கார்த்திகாவோட அம்மா அப்பா கிட்ட போய் ஏன் நம்மளே பேசக்கூடாது, கார்த்திகா அம்மா அப்பா கிட்ட கொஞ்சம் எடுத்து ஏன் புரிய வைக்க கூடாது, சேரன் அண்ணா பத்தி கொஞ்சம் நல்ல விதமா சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிலா யோசிக்கிறாங்க. அவங்களே பல வருஷ பகையில இருக்காங்கன்னு தான் பல்லவன் சொன்னான். இதுவும் ஒர்க் அவுட் ஆகுமானே தெரியல. ஆனா இதுக்கு ஒரே வழி கார்த்திகாவுடைய கல்யாணத்தை நிப்பாட்டியே ஆகணும். கார்த்திகாக்கு கல்யாணம் ஆச்சுன்னா அது சேரன் அண்ணா கூட மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு நிலா பார்த்தா மனசுக்குள்ளேயே பேசி ஒரு முடிவு எடுத்துறாங்க.